அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கருப்பு உளுந்தை வச்சு ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டான இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சட்னி அரைச்சிருக்கோம். மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சட்னி இது. இந்த சட்னி எப்படி அரைக்கலாங்கிறத நம்ம வாங்க முழு வீடியோவில் போய் பார்ப்போம். சட்னி அரைக்கிறதுக்கு முதல்ல தேவையான பொருள்களை பார்த்துக்குருவோம். கருப்பு உளுந்தில் சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா இடுப்பு வலி, கை கால் வலி, முட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி நம்ம வாரத்தில் ரெண்டு முறை கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தோல் உளுந்து எடுத்திருக்கேன். விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகா எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்துருக்கேன். இது ரொம்ப காரமாக இருக்கும். ஒரு சின்ன நெல்லி அளவில் ஒரு புளி வச்சுருக்கேன். ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பழம், ஒரு அருக்கு கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை வதக்கிட்டு எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். உளுந்தை முதல்ல வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். உளுந்தை மட்டும் கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். தோலோடு சேர்ந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு இடுப்பு வலி, முட்டு வலிக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் செவக்கட்டு செவந்ததும் எடுத்துடலாம். கொஞ்சம் செவந்ததும் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்து ரெண்டு கிண்டு கிண்டிட்டு நம்ம இதை வடிகட்டிட்டு வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிடுவோம். எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம இதை வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் உளுந்தெல்லாம் எடுத்தாச்சு. அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னே தக்காளி பழத்தை சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முடிக்கெல்லாம் நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். தோல் சுருங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வதங்குறதுக்காக ஒரு கால் ஸ்பூனு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே சின்ன துண்டு புளியும் சேர்த்து நல்லா தோல் சுருங்க வதக்கிக்கிறலாம். நல்லா வதங்கிருச்சு, போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே அது ஆறட்டும். ஆறுறக்குள்ளே நம்ம இந்த உளுந்தையும் காஞ்ச மிளகாயும் முதல்ல அரைச்சிக்கிருவோம். முதல்ல சு தண்ணி ஊற்றாமல் சும்மா அரைச்சிக்கிருவோம். அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை சேர்த்து தண்ணி ஊற்றி அரைக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இது கூட நம்ம இப்போ இந்த தக்காளி வெங்காயம் ஆறிடுச்சு, இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்து தாளிப்பு பார்க்கலாம். சட்னி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக வேணாம். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருப்பு உளுந்தே சேர்த்துக்கிறோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா பொரியட்டு நம்மளுக்கு ஒரு அருக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா பருப்பு சேர்த்தனால வாயு இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனை நம்மளுக்கு கருப்பு Ulunthu chutney தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி சமைச்சு பாருங்கள். இடுப்பு வலி, கை கால் வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க வரையும் நல்லா சாப்பிட்லாம். காரம் உங்க ஒரு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறங்க. உப்பு பத்தலை, மறுபடியும் நான் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டேன், சேர்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.